ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் மகிமை மாட்சிமை நிறைந்த தேவன். அந்த மகிமையின் தேவனை நாம் பாடி கொண்டாடுவோமாக. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன். ஆனால் அவர் நம்மை தேடி வந்தார். இந்த நாளில் கர்த்தராகிய தேவன் இந்த பாடலை நீங்கள் பாடி ஆராதிக்கும் பொழுது கர்த்தராகிய தேவன் ஒவ்வொருவரையும் தம்முடைய மகிமையினால் அவரை நிரப்பி அவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். மகிமை மாட்சிமை நிறைந்த பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரில் மடங்கிடுதே. முழங்கால் யாவுமே பாரில் மடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும், ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, பாதம் பணிந்திடுவோம். கழுவே நிறுத்த நீரே, சத்திய தேவன் நீரே. கழுவே நிறுத்த நீரே, சத்திய தேவன் நீரே. கனமகிமை செலுத்தியே நாம் இயேசுவை தொழுதிடுவோம். கனமகிமை செலுத்தியே நாம் இயேசுவை தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். நித்திய தேவன் நீரே, நீதி நிறைந்தவரே. நித்திய தேவன் நீரே, நீதி நிறைந்தவரே. அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே. அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே. கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். நல்லவரே வல்லவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். அற்புத தேவன் நீரே, ஆசீரளிப்பவரே. அற்புத தேவன் நீரே, ஆசீரளிப்பவரே. அகமதில் மகிழ்ந்துமே துதியினில் புகழ்ந்துமே. அகமதில் மகிழ்ந்துமே துதியினில் புகழ்ந்துமே. ஆவியோடும் உண்மையோடும் என்றும் தொழுதிடுவோம். ஆவியோடும் உண்மையோடும் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரை மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஆமென். Thank you Father. அவர் நீதி நிறைந்த தேவன். Thank you Jesus. அநியாயமுள்ள ஒரு நியாயாதிபதியை நீதி செய்யும் பொழுது நியாயமுள்ள நியாயாதிபதி அவர் ஒரு வாசற்படியில் வந்திருக்கிறார். உங்களுக்கு நீதியை செய்யும்படியாக அவர் இந்த வேளையில வந்திருக்கிறார். உங்கள் நீதியை வெளிச்சத்தை போல நியாயத்தை பட்டப்பகலைப் போல விளங்க பண்ணும்படி அவர் வந்திருக்கிறார். எந்த காரியத்திற்காய் நீதிக்காய் காத்து கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் நீதி செய்கிற வேளை வந்தது. Thank you Father. உங்களுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. Thank you Father. கர்த்தர் உங்களுக்கு சொந்தமானவர்களை உங்களுக்கு மீட்டுக் கொடுக்கிறார். ரட்சிக்கப்படாத மக்களை கர்த்தராகிய தேவன் ரட்சிக்கிறார். Thank you Jesus. உங்களுக்கு எந்த காரியத்தில் நீதியை தேவைப்படுகிறதோ உங்கள் சொத்து பிரச்சனையில் அவர் நீதியை விளங்க பண்ணுகிறார். உங்களுக்கு தேவையான காரியத்தில் நீதியை விளங்க பண்ணுகிறார். Thank you Jesus. நன்றி ஏசப்பா. அவர் நீதி செய்கிற தேவன். அவர் காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஒருவேளை அன்புக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, என் கணவர் என்னை நேசிப்பது கிடையாது, என் மனைவி என்னை நேசிப்பது கிடையாது, என்னை நேசிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார். அன்பு நிறைந்த ஒரு தகப்பன் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவர் தம்மையே உங்களுக்கு ஈவாய் கொடுத்த தேவன். அந்த அன்பின் கரத்தை நீட்டி, மகனே என்னிடத்தில் வா, மகளே என்னிடத்தில் வா, என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. Thank you Jesus. நான் உன்னை அன்பாய் பார்த்துக்கொள்வேன். நான் உன் தேவைகளை சந்திப்பேன். நானே உன்னை ஆதரிக்கிற தேவன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை மறப்பதும் இல்லை. Thank you Jesus. நன்றி ஏசப்பா. அவர் அற்புதத்திற்காய் காத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் இந்த வேளையில் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீர் அதிசயங்களை செய்கிற தேவன். Thank you Father. நீங்கள் அவரை பாட பாட அவர் உங்களுக்கு அற்புதங்களை இந்த வேளையில் ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்.
Thank you ஏசப்பா. எந்த அற்புதத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அற்புதத்தை இப்பொழுது கர்த்தராகிய தேவன் அதை உங்களுக்கு பரிசாய் கொடுக்கிறார். அவரே அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை அதிசயமாய் ஆச்சரியமாய் வழிநடத்தின தேவன், வனாந்திரத்தில் மன்னாவை கொடுத்த தேவன், காடையை கொடுத்த தேவன், இந்த வேளையில் உங்களை ஆச்சரியமாய் அவர் வழிநடத்தும்படியாக கண்டு வந்து கடந்து வந்திருக்கிறார். அற்புதங்களால் உங்கள் வாழ்க்கையை நிரப்பும்படியாக நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது வாழ வயது போலாகிறது. Thank you ஏசப்பா. அற்புதத்தை காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அற்புதங்களை செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என் பெலன் குறுகி போயிற்றோ, என் பெலன் குறுகி விட்டது. முந்தி போலெல்லாம் எனக்கு வேலை செய்ய முடியல, என் வேலை ஸ்தலத்தில் முந்தி போல என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல, குடும்பத்தில் ஆக்டிவாக இருந்து வேலை செய்ய முடியல என்று கலங்கி கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் இழந்த பலனை திரும்ப கொடுக்கிறார். இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுக்கிறார். அவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். எந்த ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறீர்கள், அந்த ஆசீர்வாதத்தை அவர் திரும்ப கொடுக்கிறார். இழந்து போன சமாதானத்தை கொடுக்கிறார். கணவர் மனைவிக்கெல்லாம் சமாதானத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். Thank you Jesus. நன்றி இயேசு சுவாமி. அவர் இழந்து போனதை திருப்பி கொடுக்கும்படி வந்திருக்கிறார். உடைந்து போன உங்கள் குடும்ப வாழ்க்கையை கட்டுகிறார். உடைந்து போன உங்கள் உள்ளத்தை ஆற்றி தேற்றுகிறார். Thank you Father. நீங்கள் தலை நிமிர்ந்து வாழும்படியாக அவர் உங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தாவே, அற்புதத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அற்புதம் செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி. உங்கள் நாமம் உயரணும், மேன்மையடையணும் என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போம். நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாவே அல்லே அல்லேலூயா, யாவே அல்லே அல்லேலூயா. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும், உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா.
உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. இயேசு நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. ஆமென். அவர் நாமத்தை உயர்த்த உயர்த்த உங்களை பின்தொடர்ந்து வருகிற சத்துருக்களை அவர் முறியடித்து போடுகிறார். உங்களை பின்தொடர்ந்து வருகிற எல்லா சத்துருக்களையும் எல்லா சத்துருவின் கிரியைகளையும் அவர் அழித்து போடுகிறார். Thank you Jesus. உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு கூட துதிக்கிறோம். எந்த சிங்க கெபியும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. எந்த சிங்கங்களும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. மனிதர்களுடைய கடுமையான வார்த்தைகள், மனிதர்களுடைய கடுமையான செயல்கள் உங்களை சேதப்படுத்துவதில்லை. Thank you Father. நன்றி சுவாமி. எந்த தீச்சூளைகளும் உங்களை நெருங்கினாலும், தீ போன்ற ஆபத்துகள் வந்தாலும், நீங்கள் தீச்சூளை நடுவில் நீங்கள் போடப்பட்டாலும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அன்றைக்கு போடப்பட்டார்கள், அக்கினியில் போடப்பட்டாலும் அவர்களை எந்த சேதம் இல்லாமல் வெளியில் கொண்டு வந்த தேவன் உங்களை எந்த சேதம் இல்லாமல் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து, நெருப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து, உங்களை அழிக்க நினைக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வருவீர்கள். Thank you Father. கர்த்தராகிய தேவன் உங்களை சுகபத்திரமாய் வெளியில் கொண்டு வருகிறார். உங்களை அற்புத சாட்சிகளாய் அவர் நிறுத்துகிறார். Thank you Jesus. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாதபடி, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாதபடி உங்களை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். நீங்கள் அவரிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவர் உங்களை விடுவிக்கிறார். உங்கள் எல்லா பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், பாடுகள், கண்ணீர்களிலிருந்து, கண்ணீர் போன்ற அனுபவங்களிலிருந்து அவர் உங்களை விடுதலையாக்குகிறார். அவர் உங்களை தூக்கி சுமக்கிற தேவனாக இருக்கிறார். Thank you Jesus. சிறைச்சாலையில் அடைப்பட்டிருந்த பவுலும் சீலாவும் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி பாடி துதித்த போது சிறைச்சாலை கட்டுக்கள் உடைப்பட்டது போல, அறுக்கப்பட்டது போல சிறைச்சாலையிலிருந்து வெளியில கொண்டு வந்த தேவன் பவுலுக்கும் சீலாவுக்கும் அற்புதம் செய்த தேவன் உங்களுக்கும் அற்புதத்தை செய்கிறார். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் தேவனை பாடி ஆராதிக்கும் பொழுது உங்களுடைய கட்டுக்கள் மாத்திரமல்ல, உங்களை சார்ந்திருக்கிற எல்லாருடைய கட்டுக்களும் அறுபட்டு போகும்படியாக அவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். Thank you ஏசப்பா. உமக்கு நன்றி சுவாமி. நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். Thank you Father. Thank you ஏசப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கல்லான இருதயங்களை உடைத்து கொண்டிருக்கிறார். யாரும் உங்களுக்கு இறங்க மாட்டார்கள் என்று மறுத்தார்களோ, நான் உனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டேன், நான் உனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களோ, அவங்க கைகளே உங்களுக்கு உதவி செய்யும்படி அந்த கண்மலை பிளக்கிற தேவன் கற்பாறை போன்ற இருதயத்தை பிளக்கிறார். அவர் அவங்களை அன்பு நிறைந்த ஒரு இருதயமாய் மாற்றி உங்களுக்கு உதவி செய்யும்படி அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறார். Thank you Father. அவர் நன்மைகளின் தேவன்.
அவர் நம்முடைய அன்பான தகப்பன். உங்களுக்கு நன்மை செய்வதே அவருடைய விருப்பம். உங்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய விருப்பம். சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. இயேசு நாமத்தை பாட பாட, ஏசப்பா நாமத்தை பாட பாட அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். Thank you father. நன்றி ஏசப்பா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தில் மேன்மைப்படுத்துகிறார். உங்கள் உறவுகள் நடுவில் உங்களை மேன்மைப்படுத்துகிறார். உங்கள் உங்களுடைய பகைத்தவர்கள் நடுவில் உங்களை மேன்மைப்படுத்துகிறார். Thank you father. அற்பமாக எண்ணப்பட்ட தாவீதை குடும்பத்தார் நடுவில் மேன்மைப்படுத்தின தேவன், உறவுகள் நடுவில் மேன்மைப்படுத்தின தேவன் இந்த வேளையில் அவர் வந்திருக்கிறார். உங்கள் தலையணையால் அபிஷேகம் பண்ணி அவர் உங்களை மேன்மைப்படுத்தும்படியாக வந்திருக்கிறார். யோசுவாவை ஜனங்களுடைய கண்களுக்கு மேன்மைப்படுத்தின தேவன் உங்களை மேன்மைப்படுத்தும்படியாக வந்திருக்கிறார். Thank you Jesus. உமக்கு நன்றி அப்பா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள் நிரந்தரம் இல்லை. இதை கர்த்தராகிய தேவன் இந்த பிரச்சனை உங்களை முற்றிலுமாய் விடுதலை ஆக்கிறார். அந்த பிரச்சனை உங்களுக்கு மகிமையை கொண்டு வரப்போகிறது. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் உங்களுக்கு மகிமையை, நித்திய கனமகிமை கொடுக்கிறது. Thank you Jesus. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. இயேசு நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. Thank you Jesus. Thank you Father. நன்றி இயேசு சுவாமி. ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அற்புதங்களை செய்கிற தேவனாய் கடந்து வந்திருக்கிற அப்படின்னால ஸ்தோத்திரம். உங்கள் நாமத்தை உயர்த்துகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்துவீராக. Thank you Father. Thank you இயேசப்பா. உமக்கே மகிமை, மகிமையப்பா, மகிமை ராஜாவே, மகிமை ராஜாவே. கடைசியாக பாடி நம்ம முடிப்போம். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்கள் நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். ஸ்டான்ஸாவை பாடி முடிப்போம். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. இயேசு நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யாவே அல்லே அல்லேலூயா.
யாவே அல்லே, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய பாதத்தில் வந்து உம்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் அற்புத சாட்சிகளாக நிறுத்துவீராக. ஒவ்வொருவரையும் நீங்கள் அரவணைத்துக் கொள்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆராதனையில் கலந்து கொண்ட உங்கள் ஒருவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக, தொடர்ந்து உங்கள் ஜெபத்தினால இந்த ஊழியத்தை தாங்கும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.